நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். இது எவ்வளவு பெரிய பிளெஸிங் தெரியுமா? சொந்த ஊர்ல பெரிய ஆளா இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல. அட்ரஸே இல்லாத ஊருக்கு போனாலும் நீ பெரிய ஆளா இருப்ப. அந்த அளவுக்கு நான் உன்னை பிளஸ் பண்ணுவேங்கிறார். நீ உன் ஊர்லயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, வெளியூர்லயும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பன்றாரு. யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு ஊர்ல போய் இறங்கும் போதே உங்களுக்கு நாலு பேர் அங்க இருந்தா எப்படி இருக்கும்? நீ சொந்த ஊர்லும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியூரிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பா. அப்படின்னா ஆண்டவருடைய மனசு எப்படி இருக்குன்னா, உன் சொந்தக்காரன், உன் நண்பர், உன்னுடைய பேங்க், உன்னுடைய ப்ராப்பர்ட்டி இருக்கிற இடத்துல மாத்திரம் நீ கம்ஃபர்டபுளா இருக்கிறன்னு நினைக்காத. நீ போறதுனாலே சில ஊர் ஆசீர்வதிக்கப்பட போகுது. அதனாலதான் கர்த்தர் ஆபிரகாம் ஆசீர்வதிக்கும் போது ஊர்ல ஆசீர்வதிக்கல, ஊர்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வந்து காட்டுறாரு. உன் ஆசீர்வாதம் ஊர்ல இல்ல, உங்க அப்பா வீட்டுல இல்ல, உன் ஆசீர்வாதம் என்னிடத்திலிருந்து வந்திருக்கிறது. நீ எங்க போனாலும் செழிப்பா இருப்ப. நீ பட்டணத்திலும் ஆசீர்வாதமா இருப்பாய், வெளியிலும் ஆசீர்வாதமா இருப்பாய். வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். அடுத்த வசனம் சொல்றாரு, உன் கர்ப்பத்தின் கனியும் உன் நிலத்தின் கனியும் உன் மாடுகளின் பெருக்கமும் உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய உன் மிருக ஜீவன்களின் பலனும் என்ன பண்ணப்பட்டிருக்கும்? ஓ my God. C, Bible படிக்கும்போது இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க என்ன பண்ணிக்கணும், கொஞ்சம் மாத்தி படிக்கணும். அன்னைக்கு இருந்தவங்கள்ட்ட சொல்றாரு, உன் கர்ப்பத்தில் பிறக்கிற உன் பிள்ளைகள், உன் நிலத்தின் கனி, உன் மாடுகளின் பெருக்கம், உன் ஆடுகளின் மந்தைகளும் ஆகிய மிருக ஜீவன்களின் பலனும் என்ன பண்ணிருக்கோம்? அன்னைக்கு வந்து அவங்களுக்கு பிஸ்னஸே லேண்டு, மிருக ஜீவன்கள் தான். சரிங்களா? நிலம், நிலத்தில் வயல்ல விளைகிற கனிகள், ஆடும் ஆடுகள், இதுதான் அவங்களுடைய ஒர்க்கு, இதுதான் அவங்களுடைய பிஸ்னஸ், இதுதான் அவங்களுடைய இன்கம். அப்ப என்ன சொல்ல வர்றாருன்னா, உன் சம்பளம்லாம் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்குன்றாரு, உன்னுடைய இன்கம்லாம் அதிகமாகுன்றாரு. இன்னைக்கு எழுதியிருந்தா என்ன தெரியுமா சொல்லுவாரு? இன்னைக்கு எழுதியிருந்தா வேற மாதிரி சொல்லியிருப்பார். உன்னுடைய சேலரி, உன்னுடைய நெட்வொர்த், உன்னுடைய ப்ராஃபிட், உன்னுடைய மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், உன்னுடைய ஸ்டாக் எக்ஸ்சேஞ்ச் எல்லாம் நிரம்பி வழியுண்டா அப்படின்னு இருப்பாரு. இன்னைக்கு எழுதியிருந்தா கர்த்தர் அப்படிதான் எழுதியிருப்பாரு. உன் வீடு, உன்னை உனக்கு எங்கெல்லாம் இருந்து பணம் வரணுமோ அங்கெல்லாம் உனக்கு பெருக்கம் இருக்கும்ன்றாரு. உன் புள்ள மாத்திரம் இல்ல, உன் ஆடு போடுற குட்டி கூட நல்லா இருக்குங்கிறாரு. இதெல்லாம் பேசுறாருன்னா இதெல்லாம் யார் மனசுல இருக்குது? ஆண்டவர் மனசு எப்படி இருக்குன்னா, என் பையன் ஊர்ல இருந்தாலும் நல்லா இருக்கணும், என் புள்ள வெளியூர் போனாலும் ஆசீர்வாதமா இருக்கணும், அவங்களுடைய நிலம் பலனை கொடுக்கணும், ஆடு நல்ல குட்டி போடணும், மாடு பெருகணும், அவங்களுடைய மிருக ஜீவன்லாம் என்ன ஆகிட்டே இருக்கணும், பெருகிட்டே இருக்கு. பாருங்க, மிருக ஜீவனும் நிலமும் தான் அவங்களுடைய சொத்து. அந்த சொத்து பெருகணும்னு ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறாரு. அடுத்த வசனம் பாருங்க, உன் கூடையும் மாப்பிசைக்கிற உன் தொட்டியும் எப்படி இருக்குமா?
ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும்.
கிச்சனுக்கு வந்துட்டாரு. இப்போ இன்கம்ல இருந்து இங்க எங்க வந்துட்டாரு? உன் கிச்சன். நான் சொல்லட்டுமா, உங்க கிச்சன் ஆசீர்வதிக்கப்பட்டா வியாதி வராது.
அவர் உன் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதித்து வியாதியை உன்னை விட்டு விலக்குகிறார். God blesses your kitchen. பாருங்க, சிக்னஸ்க்கு காரணமே ஃபுட்டு தான். ஃபுட்டு வாட்டர்னால தான் வியாதி வருது. அந்த ஃபுட்டையும் வாட்டரையும் பிளஸ் பண்ணிட்டாருன்னா வியாதி வெளியே போயிடும். அதனாலதான் கர்த்தர் அப்பத்தையும் தண்ணீரையும் ஆசீர்வதிக்கிறேன்றாரு. வியாதி வேற வெளியிருந்தெல்லாம் வர்றதில்ல. வியாதி உணவு வழியாகவும் தண்ணீர் வழியாகவும் தான் வருது. கர்த்தர் அந்த ரூட்டையே ஆசீர்வதிச்சு நான் உன்னை ஆரோக்கியமா வச்சிருக்கிறேன்றார். மாப்பிசைக்கிற தொட்டி என்ன பண்ணப்பட்டிருக்கும்? கூடையும் உன் மாப்பிசைக்கிற தொட்டியும் என்ன பட்டிருக்குமா? அப்படின்னா என் ஆண்டவர் மனசுல என்ன கனவு இருக்குன்னா, இவங்க கிச்சன்லாம் ஹெல்த்தியா இருக்கட்டுமே, அவங்க ஃபுட்டு குவாலிட்டியான ஃபுட்டு சாப்பிடணும், அது ஒரு பிளெஸ்ஸிங்கிறாரு. இன்னைக்கு நிறைய பேருக்கு காசு இருக்குது, சாப்பாடு இருக்குது, ஆனா சாப்பிட முடியல, சுகர் இருக்குது. இயேசுவின் நாமத்துல வியாதி வெளியே போகட்டும், ஆரோக்கியமான உணவை நீங்கள் சாப்பிடுவீர்களாக. ஃபுட்டுனாலேயே நீங்க ஹீல் ஆகுங்க. ஆண்டவர் ஆசீர்வதிச்சு கொடுக்கிற சாப்பாடே உங்களை சுகமாக்கணும். நல்லா ஜெபம் பண்ணி சாப்பிடுங்க, ஜெபம் பண்ணி சாப்பிடுங்க. ஃபுட்டை பிளஸ் பண்ணி சாப்பிடுங்க, ஃபுட்டை பிளஸ் பண்ணி சாப்பிடுங்க. இப்ப பவுல்ல என்ன சொல்றாருன்னா, என்ன சாப்பாடு கொண்டாந்து உனக்கு முன்னாடி வச்சு அது தீட்டுன்ற அளவுக்கு உன் மைண்ட் யோசிச்சா கூட நீ ஸ்தோத்திரம் பண்ணினா அதை பரிசுத்தமாயிரு சாப்பிடுங்கிறார். உங்க வாயில கர்த்தர் அதிகாரத்தை வச்சிருக்கிறார். அதனால உங்களுக்கு முன்னாடி வந்து வைக்கிற ஃபுட்டை பிளஸ் பண்ணி சாப்பிடுங்க. ஆண்டவரே, இந்த ஃபுட் எனக்குள்ள ஹீலிங்கை கொண்டு வரட்டும், இந்த ஃபுட் எனக்குள்ள ஹெல்த்தை கொண்டு வரட்டும், இந்த ஃபுட் எனக்குள்ள லாங் லைஃபை கொண்டு வரட்டும், என்னுடைய கூடையும் மாப்பு செய்கிற தொட்டியும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பதாக.